ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி ஐந்தாவது தசகம், இது ஆறாவது ஸ்லோகம். இதில் நம்ம இந்திரஜித்து கும்பகர்ணனை பற்றி சொல்கிறது பாருங்க எப்படி இருக்கு. சௌமித்ரிஹி து அத்ர சக்தி பிரகிருதி கலதசுவாதஜ ஆனீத சைல கிரணாத் பிராணான் உபேதஹ व्यकृणुत कुसृति श्लाघिनं मेघनादं मायाक्षोभेषु वैभीषण वचनहृत वचनहृ वचनहृत स्तम्भनः कुम्भकर्णं सम्प्राप्तं कम्पित उर्वीतलम् अखिलचूम भक्षिणां व्यक्षिणोः त्वं। सौमित्रिः तु अत्र शक्ति प्रकृति गलदसु वातज आनीतशैलघ्राणात् प्राणान् उपेतः व्यकृणुत सुक् व्यकृणुत कुसृति श्लाघिनं वेगनाथं मेघनादं मायाक्षोभेषु वैभीषणवचन हृतस्तम्भनः कुम्भकर्णं सम्प्राप्तं कम्पित उर्वीतलम् अखिलचूम பக்ஷிணாம் व्यक्षिणोः त्वम्. அத்திர அங்கு சௌமித்ரிஹி து லக்ஷ்மணன் சக்தி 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 அஸ்திரத்தினால் பிரகிருதி பிரகிரு பிரகிருதி அடிபட்டு கலதசு உயிருக்கு போராடினான். வாதஜ வாயுபுத்திரன் ஹனுமன் ஆனீத கொண்டு வந்த சைல சஞ்சீவமலையின் கிராணாத் மூலிகை மூலிகைகளின் வாசனையால் பிராணான் உபேதா உயிர் பெற்றவனாய் குஸ்ருதி தீங்கு விளைக்கும் க விஷயங்களில் தீங்கு விளைக்கும் மாயங்களில் ஸ்லாகினம் வல்லவனான மேகநாதம் இந்திரஜித்தை வியக்ருடுத கொன்றான். மாயாட்சோபேஷு ராவணனின் மாயத்தோற்றங்களால் கலங்கிய மாயாட்சோபேஷு ராவணனின் மாயத்தோற்றங்களால் கலங்கிய நீ வைபீஷணவச்சன விபீஷணனின் அறிவுரையால் ஹிருத ஸ்தம்பனகா மலக் மன கலக்கம் நீங்கப் பெற்றாய்.
கும்பகர்ணம் கும்பகர்ணன் பிராப்தம் வந்து சேர் வந்து சேர உர்வீதலம் இந்த பூமியின் நிலம், இந்த பூமியினுடைய சர்ஃபேஸ் கம்பித அதிர்ந்தது நடுங்கியது. அகிலச்சூப உனது சேனையை முழுவதுமாக பக்ஷிணம் கபளீகரம் செய்ய இருந்த அவனை துவம் நீ வியக்ஷிணோகோ கொன்றாய். ஸோ இந்திரஜித்தும் கும்பகர்ணனும் கொல்லப்பட்டார்கள் இந்த ஸ்லோகத்தில். திரும்பி பொதுவான அர்த்தம் மாத்திரம் பார்த்துடலாம். அங்கு லக்ஷ்மணன் சக்தி அஸ்திரத்தினால் அடிபட்டு உயிருக்கு போராடினான். வாயுபுத்திரன் அனுமன் கொண்டு வந்த சஞ்சீவமலையின் மூலிகைகளின் வாசனையால் உயிர் பெற்றவனாய் தீங்கு விளைக்கும் மாயங்களில் வல்லவனான இந்திரஜித்தை லக்ஷ்மணன் கொன்றான். ராவணனின் மாயத்தோற்றங்களால் கலங்கிய நீ விபீஷணனின் அறிவுரையால் மனக்கலக்கம் நீங்க பெற்றாய். கும்பகர்ணன் வந்து சேர இந்த பூமியின் நிலம் தர நடுங்கியது, குலுங்கியது, அதிர்ந்தது. உனது சேனையை முழுவதுமாக கபளீகரம் செய்ய இருந்த அவனை நீ கொன்றாய். இதுதான் இந்த ஸ்லோகம். இல்லை இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். The missile Shakti sent by Raavana struck Lakshmana, who was slipping off life. He was revived by smelling the herb which grew on the mountain, which was then brought by Hanuman. After that, Lakshmana killed the master of uh, magical arts, Indrajit. You were disturbed by the magical powers of Raavana and were relieved of its stunning effects by Vibhishana's words. Kumbhakarna, who came to join the battle, made the earth tremble and was devouring the army of monkeys, was then killed by you. This is the sloka. I think we can read the sloka now. The sloka reads now. Saumitrihi tu atra shakti prahriti गलदसु वातज आनीत शैल घ्राणात् प्राणान् उपेतः व्यकृणुत कुसृति श्लाघिनं मेघनादं मायाक्षोभेषु वैभीषण वचनहृतस्तम्भनः कुम्भकर्णं सम्प्राप्तं कम्पित उर्वीतलम् अखिल अखिलचूमभक्षिणां भक्षिणोः त्वं। श्रीमते रामानुजाय नमः।